இந்த அலகில் நாம் இரு சக்கரைட்டுகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் கார்போஹைட்ரேட்டில் ஒரு பிரிவு இருசக்கரைட்டு என்பதனையும், இருசக்கரைட்டு எவ்வாறு உருவாகின்றது என்பதனையும், இருசக்கரைட்டுக்கு உதாரணங்களையும், இருசக்கரைட்டு காணப்படும் உணவுகளையும், உணவில் இருசக்கரைட்டு உண்டென காட்டும் சோதனையை மேற்கொள்ளவும் அறிந்திருப்பீர்கள். இருசக்கரைட்டு இரு ஒரு சக்கரைட்டுகள் சேர்ந்து இருசக்கரைட்டு உருவாகின்றது. இரு சக்கரைட்டுகள் இனிப்புச் சுவை உடையவை. பளிங்குருவானது. அதன் பளிங்குரு தோற்றம் எவ்வாறு காணப்படும் என்பதை நாம் இருசக்கரைட்டு ஒன்றினை எடுத்து நுணுக்கு காட்டியில் வைத்து அவதானிக்கும் போது இவ்வாறான தோற்றத்தை நீங்கள் காணலாம். நீரில் கரையக்கூடியது. இரு சக்கரைட்டு மூன்று வகைப்படும்: மோல்டோசு, சுக்குரோசு, இலக்டோசு. மோல்டோசு இரு குளுக்கோசு மூலக்கூறுகள் சேர்ந்து மோல்டோசு வெல்லம் உருவாகின்றது. இது முளைக்கும் வித்துக்களில் காணப்படும். வித்துக்கள் முளைக்கும் போது புதிய வெல்லங்கள் அவற்றிலிருந்து உருவாவதனாலேயே நாம் சில வித்துக்களை முளைக்க வித்து அதனை உணவாக பயன்படுத்துகின்றோம். உதாரணமாக பயற்றினை நாங்கள் முதல் நாள் இரவில் ஊறவிட்டு அடுத்த நாள் முளை பெறவிட்டு அதனை உணவாக கொள்வதன் மூலம் பல்வேறு சத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியும். சுக்குரோசு புரக்டோசு மூலக்கூறு குளுக்கோசு மூலக்கூறுடன் இணைந்து சுக்குரோஸை உருவாக்கும். இது இனிப்பு சுவை உடையது. இது காணப்படும் உணவுகள் கருப்பு சீனி, வெள்ளை சீனி, பீட்ரூட், கரும்பு. இலக்டோசு கலக்டோசு மூலக்கூறு குளுக்கோசு மூலக்கூறொன்றுடன் இணைந்து இலக்டோஸை உருவாக்கும். தாவரங்களில் காணப்படாத வெல்லம் இலக்டோசு ஆகும். இனிப்பு சுவை உடையது. காணப்படும் உணவுகள் பசுப்பாலில் நான்கு தொடக்கம் ஆறு வீதம் இலக்டோசு வெல்லம் காணப்படுகின்றது. தாய்ப்பாலில் ஆறு தொடக்கம் ஏழு வீதம் இலக்டோசு வெல்லம் காணப்படுகின்றது. தாழ்த்தா வெல்லத்திற்கான ஆய்வுகூட பரிசோதனையை நீங்கள் அவதானிக்கின்றீர்கள். சோதனை குழாய் தாங்கியில் மூன்று சோதனை குழாய்கள் வைக்கப்படுகின்றன.
பெனடிக் கரைசல், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சோடியம் ஹைட்ரோக்சைடு, சுக்ரோஸ் கரைசல்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. முதலாவது சோதனை குழாயில் நீர் இடப்படுகின்றதை அவதானிக்கின்றீர்கள். இரண்டாவது சோதனை குழாயிலும் மூன்றாவது சோதனை குழாயிலும் சமகனளவு சுக்ரோசு இடப்படுகின்றது. முதலாவது சோதனை குழாயிலும் இரண்டாவது சோதனை குழாயிலும் அமிலம் துளி துளியாக சேர்க்கப்படுகின்றது. இது நீர்ப்பகுப்படைய செய்து வெல்லத்தை ஒரு சர்க்கரைட்டாக மாற்றுகின்றது. மூன்றாவது சோதனை குழாயில் அமிலம் சேர்க்கப்படவில்லை என்பதை நீங்கள் காணலாம். எனவே அதில் ஒரு சர்க்கரைட்டே காணப்படுகின்றது. இப்போது முதலிரு சோதனை குழாய்களும் வெப்பமேற்றப்படுகின்றது. வெப்பமேற்றப்பட்ட பின்னர் இப்போது சோதனை முதலிரு சோதனை குழாய்களுக்கும் சோடியம் ஹைட்ரோக்சைடு அல்லது சோடியம் கார்பனேட்டு, பைகார்பனேட்டு போன்றவை சேர்க்கலாம். சேர்க்கப்பட்டு மேலதிக அமிலம் நடுநிலையாக்கப்படுகின்றது. மூன்றாவது சோதனை குழாயில் அமிலம் சேர்க்கப்படவில்லை. அதில் ஒரு சர்க்கரைட்டே காணப்படுவதால் அதற்கு நாங்கள் சோடியம் ஹைட்ரோக்சைடு சேர்க்கவில்லை. தற்பொழுது பெனடிக்கின் கரைசல் சேர்க்கப்படுவதை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மூன்றாவது சோதனை குழாய்க்கும் அது சேர்க்கப்படுகின்றது. தற்போது மூன்று சோதனை குழாய்களும் நீர்த்தொட்டியில் வைத்து வெப்பமேற்றப்படுவதை அவதானிக்கின்றீர்கள். நிறமாற்றம் ஏற்படுவதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நடுவில் உள்ள சோதனை குழாயில் நிறமாற்றம் விரைவாக ஏற்படுவதை காணுகின்றீர்கள். மூன்றாவது சோதனை குழாயில் ஒரு சர்க்கரைட்டே காணப்படுவதால் அதில் நிறமாற்றம் ஏற்படவில்லை. முதலாவது நீர் காணப்படுவதால் அதிலும் நிறமாற்றம் ஏற்படவில்லை. எனவே தாழ்த்தாம் வெல்லம் தாழ்த்தும் வெல்லமாக மாற்றப்பட்டு பரிசோதனை செய்யப்படுகின்றது. இரு சர்க்கரைட்டு உணவில் உள்ளதை இனங்காண்பதற்கான சோதனை படிமுறைகள். இரு சோதனை குழாய்களில் இரு சர்க்கரைட்டு உணவான சீனிக்கரைசலை சம அளவு எடுங்கள். ஒரு சோதனை குழாயில் உள்ள சீனிக்கரைசலுக்கு ஒரு சர்க்கரைட்டு உணவினை இனங்காணும் சோதனையை மேற்கொள்ளுங்கள்.
அது விடையளிக்கவில்லை எனில் சீனி ஒரு சர்க்கரைட் இல்லை என முடிவு செய்யலாம். பின்பு மறுசோதனை குழாயிலுள்ள சீனி கரைசலுக்கு ஐதான சல்பூரிக் அமிலம் அல்லது ஐதான ஐதரோகுளோரிக் அமிலம் சிறிதளவை இடுங்கள். இங்கு சல்பூரிக் அமிலம் நீரகற்றும் கருவியாக அல்லது நொதியம் போன்று தொழிற்படுகின்றது. கரைசலை ஒரு நிமிடம் வெப்பமேற்றுங்கள். மேலதிக அமிலத்தினை சோடியம் ஐதரசன் கார்பனேட்டு சேர்த்து ஐதாக்குங்கள். பீலிங்கின் கரைசலின் ஏ பி ஆகியவற்றில் சம எண்ணிக்கையான துளிகளை இடுங்கள். பீலிங்கின் கரைசலுக்கு பதிலாக நாம் பெனடிக்கின் கரைசலையும் பயன்படுத்த முடியும். அச்சோதனை குழாயை நீர்த்தாளியினுள் வைத்து வெப்பமேற்றுங்கள். பின்வருமாறு நிறமாற்றம் ஏற்படுமாயின் அவ்வுணவில் ஒரு சர்க்கரைட் உணவான குளுக்கோசு உண்டு என முடிவு செய்யலாம். பச்சை, மஞ்சள், செம்மஞ்சள், செங்கட்டி சிவப்பு நிறம். இப்பரிசோதனையின் காணொளியினை இனிவரும் அலகில் நீங்கள் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். வெள்ளக்கரைசலை நுணுக்கு காட்டியில் வைத்து அவதானிக்கும் போது ஒரு சர்க்கரை வெல்லம் கை விளக்குமாறினை ஒத்த தோற்றத்தினை காட்டும். இதனை நீங்கள் காண்கிறீர்கள். இரு சர்க்கரைட்டுகள் சூரியகாந்தி பூ போன்று காணப்படும். இலக்டோசு வெல்லம் ஊசிமுனை கோளங்களாக தோற்றமளிக்கும். சாராம்சம்: கார்போஹைட்ரேட்டு ஒரு சர்க்கரைட்டு, இரு சர்க்கரைட்டு, பல் சர்க்கரைட்டு ஆக வகைப்படுத்தப்படுகின்றது. இரு சர்க்கரைட்டில் மோல்டோசு, சுக்ரோசு, இலக்டோசு வெல்லம் காணப்படுகின்றது. இரு சர்க்கரைட் உணவை சோதிக்க பெனடிக்கின் கரைசல் அல்லது பீலிங்கின் கரைசல் பயன்படுகின்றது. அது பச்சையிலிருந்து மஞ்சள், செம்மஞ்சள், செங்கட்டி சிவப்பு என்றவாறு நிறமாற்றம் ஏற்படுகின்றது.